சேமியா உப்புமா பண்ணலாம். தேவையான பொருள்: ஒரு பாக்கெட் சேமியா, ரெண்டு ஸ்பூன் உளுத்தம்பருப்பு, மூணு ஸ்பூன் கடலைப்பருப்பு, கடுகு, ரெண்டு தக்காளி மெல்லிசாக நீட் நீட்டாக கட் பண்ணது, மூணு வெங்காயம் பொடியாக கட் பண்ணது. முந்திரி வந்து ஆப்ஷனல் தான், தேவைன்னா போட்டுக்கோங்க, இல்லைன்னா விட்டுடுங்க. ஒரு ஒரு இஞ்சி பூண்டு இடித்தது. சேமியாவை லைட்டாக வறுத்து எடுத்துருங்க. சேமியா உப்புமா தாளிப்பு போட்டுடலாம். கடாய் நல்லா காஞ்சிருச்சு. இப்போ தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. கடுகு போடலாம். கடுகு நல்லா பொரியுது. உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு நல்லா வதக்குங்க. இஞ்சி பூண்டு இடிச்சதை போட்டு நல்லா வதக்குங்க. கொஞ்சம் செவக்கட்டும் கடுகு உளுத்தம்பருப்பெல்லாம். காஞ்ச மிளகா ரெண்டு போட்டுக்கலாம். நெக்ஸ்ட் முந்திரி. எல்லாமே நல்லா பொன்முருளாக ஆகட்டும். வெங்காயம் போட்டுக்கலாம். வெங்காயம் போட்டு நல்லா வதக்கலாம். தக்காளி போட்டுடலாம். தக்காளி வதங்க கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். உப்பு போட்டுக்கலாம். நல்லா வதக்குங்க. கால் ஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். வெங்காயம் தக்காளி எல்லாமே நல்லா வதங்கிடுச்சு. இப்போ ஒரு பாக்கெட் சேமியாக்கு ஒரு சொம்பு தண்ணி நான் அளவு வச்சுருக்கேன். அரை லிட்டர் தண்ணி ஊற்றுங்க. இப்போ போட்டிருக்க வெங்காயம் தக்காளி எல்லாமே நல்லா வேகட்டும். இதோட உப்பு பார்த்துக்குங்க, அளவான உப்பு பார்த்துக்குங்க. தண்ணி நல்லா சலசலன்னு கொதிச்சிருச்சு. வெங்காயம் தக்காளி எல்லாமே நல்லா வெந்திருக்கு. இப்போ சேமியாவை இதோட ஆட் பண்ணிக்கலாம். சேமியா உப்புமா ரெடி. ரொம்ப வயிறு ஃபில்லிங்காக இருக்கும். மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு நீங்களும் செஞ்சு பாருங்கள்.